சிவவாக்கியர் தன்னுடைய நூற்றி நாற்பதாவது பாடலில் வந்து ஒரு அழகான ஈர்ப்பு விதியின் ரகசியத்தை வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன பாடல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வேணும் வேணும் என்று நீர் வீண் உழன்று தேடுவீர், வேணும் என்று தேடினாலும் உள்ளதல்லதில்லையே, வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகுமே. இந்த பாடல்ல நம்ம லாஸ்ட் ரெண்டு வரிகளை பார்க்கலாம். வேணும் என்று தேடுகின்ற வேட்கையை துறந்த பின் வேணுமென்ற அப்பொருள் விரைந்து காணலாகும். இப்போ வேண்டும் அப்படின்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம எப்போ வேணும்னு சொல்லுவோம்? நம்ம கிட்ட ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா தான் நம்மளுக்கு வேணும்னு சொல்லுவோம். என்கிட்ட இந்த பொருள் இல்லை, அதனால எனக்கு இது வேணும். என்கிட்ட இந்த செல்வம் இல்லை, அதனால எனக்கு இது வேணும். அப்போ இல்லைன்ற மனநிலையிலேயே நம்ம இயங்கிட்டு இருப்போம். அப்போ இல்லைன்ற மனநிலையிலே இயங்கிட்டு ஒரு விஷயத்தை கேட்கும்போது, நம்ம அந்த சிக்னலை கொடுக்கும்போது பிரபஞ்சத்திலேருந்து அந்த அந்த அதுக்கு இணையான இன்னொரு சிக்னல் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இல்லைன்ற மனநிலையிலே நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோன்னா அந்த விஷயம் நம்மளை தள்ளி தூரமாக தான் போகுமே தவிர்த்து நம்மளை நோக்கி வராது. ஸோ நம்ம அதுக்கு பதிலாக எப்படி நம்ம சொல்லலாம்னா, என்கிட்ட எல்லாம் இருக்குது, என்கிட்ட எல்லா செல்வங்களும் இருக்குது, என்கிட்ட எல்லா பொருட்களும் இருக்குது, எனக்கு எல்லாத்தையும் நீ கொடுத்துருக்க அப்படின்னு இருக்குன்ற மனநிலையிலேயே நம்ம இயங்கணும். இருக்குன்ற மனநிலையிலேயே நம்ம இயங்கும் போது நம்ம ஒரு காந்த சக்தியாக மாறுவோம். நம்ம காந்த சக்தியாக மாறும்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அது நம்மளை வந்து ஈர்க்கும், அது நம்மளை வந்து சேரும். இதை தான் லாஸ்ட் வரியில சொல்லியிருக்கிறாரு, வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகும். இந்த வேணும்ன்ற வேட்கையை நீ துறந்துட்டனா உனக்கு தேவையான விஷயம் உன்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேணும் வேணும் என்ற அப்பொருள் விரைந்து காணலாகும். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அதாவது என்ன சொல்றோம், நம்ம நம்ம கிட்ட எல்லாமே இருக்கு, நம்ம என்கிட்ட எல்லா செல்வங்களும் இருக்கு, எல்லா பொருட்களும் இருக்கு அப்படின்னு இருக்கின்ற மனநிலையிலே இயங்கும் போது நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் நம்மளை வந்து கண்டிப்பாக சேரும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.